ஆ, எத்தரவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சமையல் பண்ணலான்னு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா நான் விறகுலாம் இங்கே பாருங்க, ஃபுல்லாக விறகுலாம் வெட்டி வச்சுட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு பர்த்டே வந்ததுக்கு பிரியாணி செஞ்சாங்களா, அதில் மீந்த கட்டை. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பாருங்க விறகு உடச்சி வச்சுட்டு இருக்கேன். அவள் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வரா. அதுக்கப்புறம் நான் நம்ம செடியில பாருங்க, ரோஸ் பாருங்க எவ்வளோ அழகா பூத்துருக்கு பாருங்க. நம்ம தோட்டத்துல பாருங்க ரோஸ் செடி பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க, நிறைய பூ பூத்துருக்கு. இன்னைக்கு இதுல இருந்து தான் ஒன்று ஸ்ரீவாணி பாப்பாக்கு கிள்ளி தலையில வைக்கணும். ஆ சரி வா நானா, வா நானா, அந்த விறகுலாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு வா, வா வா, எடுத்துன்னு போய் வச்சுட்டு வரியா? வா, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, வா. எடுத்துன்னு போய் வைக்கிறியா நானா விறகு? இந்த வயசுலயே பாருங்க எனக்கு அம்மாக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்றா பாருங்க. எங்க நான் எடுத்துன்னு போய் வைக்கிறேன்? அங்க எடுத்துன்னு போய் வச்சுட்டு வரியா? எப்படி வாங்கிக்குவ? ஆ, குட் கேர்ள். பார்த்து போய் பொறுமையா போய் வச்சுட்டு வாண்ணா. ஆ, கீழே பார்த்து நடந்து போகணும், ஓகேவா? சீக்கிரம் வச்சுட்டு வா. வச்சிட்டியா நானா? வச்சிட்டியா? இந்த இது வெட்டி தட்டா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா சமையல் தாங்க. எப்படிம்மா சமையல் பண்ணுவீங்க? அங்கே பார்த்து சொல்லுங்க. ஆ, அப்படி என்ன என்ன சமையல் செய்ய போறீங்க? என்னது என்னது? அங்கே பார்த்து சொல்லணும். ஆ சரி, அப்போ சமையல் ஆரம்பிக்கலாமா? நீங்க இன்னும் ரெடி ஆகலையே, நீங்க என்ன தலை வாரல, ட்ரெஸ் மாத்தல, அப்படியே இருக்கீங்களே. ஐயோயோ அழுகுறாங்க. சரி ட்ரெஸ் மாத்திக்கிறீங்களா? இரு இரு, ட்ரெஸ் மாத்தின்னு இது தலைலாம் வரைக்குன்னு ரோஸ் வச்சுக்கிறீங்களா? ம் சரி, இந்தாங்க, கை காட்டுங்க, கை காட்டுங்க. ஆ, நானும் அம்மாவும் எடுத்துட்டு வரட்டுமா? ஆ போங்க. நோ நோ சொல்லக்கூடாது, போ. போங்க போங்க. நோ நோ நோன்றாங்க. எங்க நான் வச்சிருக்க விறகு? ஆ சரி வா, நானும் அங்கேயே வைக்கிறேன்னா. சரி, இங்கே வச்சுட்டோமா அம்மா. இன்னைக்கு கொஞ்சம் நிறைய விறகு தேவைப்படுங்க நம்மளுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து தடல் புடலா சமையல் பண்ண போறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க, என்னென்ன சமையல் செய்யறான்னு உங்களுக்கே தெரியும். என்னண்ணா ஓட் ஐடி நானா?
இல்ல நானா, எனக்கு கல்யாணம் ஆகி வந்து 6 வருஷம் ஆக போகுது. இப்பதான் எனக்கு வந்து ஓட்டு ஐடி வந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்ல வந்து நான் ஓட்டு போட போறேன். அதனால வந்து எனக்கு ஓட்டு ஐடி வந்திருக்கு. இப்பதான் எழுதி கொடுத்தோம்ல, காலைல ஜனவரியில தான் வரேன். ஒரு 3 மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் இப்ப பாருங்க ஓட்டு ஐடி. ஒரு மாசம் தான் ஆகுது நான் எழுதி கொடுத்து ஓட்டு ஐடி.
ஏ மூஞ்சில அவ்வளவு சந்தோஷம் லலிதா.
ஏன்பா ஓட்டு ஐடி கார்டு வந்திருக்கு, பின்ன சந்தோஷம் இருக்காதா?
ஆ.
அதுவும் வந்து நம்ம ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறேன் நான்.
அடிப்பாவி, கல்யாணம் ஆகி புதுசுல ஃபர்ஸ்ட் ஓட்டு போறேன்னு சொன்னடி லூசே.
அப்படி இல்லப்பா, நம்ம ஊர்ல வந்து கல்யாணம் ஆயிட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் நான் ஓட்டு போட போறேன்.
ஏய், அழகாகிறிய எந்த ஓட்டு கார்டு மொக்கையா இருக்குது லலிதா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் அடிச்ச மாதிரி இருக்கு.
சும்மா அப்படியே ஃபர்ஸ்ட் ஓட்டை கல்யாணம் ஆயிட்டு இந்த ஊர்ல வந்து நம்ம ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டை சும்மா தெறிக்க விட போறேன் நான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓட்டு ஐடி வந்துடுச்சு. நான் 2026ல ஓட்டு போட போறேன். எப்படிம்மா போடுவோம் ஓட்டு? அப்படி போடணுமா? சரி, உனக்கும் ஓட்டு ஐடி வேணுமா? உனக்கு எழுதி போட்டுடலாமா? உனக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லி எழுதி போட்டுடலாமா? ம் சரி. எத்தனை வயசு ஆகுது உனக்கு? 5 வயசு ஆகுதான்.
அவர் தான் அவ தானே வைக்கிறாங்க சமையல் எல்லாம்.
நானா ஸ்ரீவானிக்கு ட்ரெஸ்ஸு பாரு லலிதா.
என்ன நானா?
கோவாலேருந்து ட்ரெஸ்ஸு. ஆ, கோவா.
ம் என்ன கோவா? I love கோவாவா?
ஆமாம், I love Goa.
I love Goa. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏய், என்னது புர்றன்ற? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம லட்டு ஸ்ரீவாணி சமையலுங்க. நான்வெஜ்லாம் இல்லை, வெறும் வந்து வெஜ்ஜு தான் செய்ய போறாங்க. அதுவும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்ய போறாங்க. நான் காட்டல, ஆனா நீங்க ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அவங்க என்னென்ன செய்யறாங்கன்னு ஸ்கிப் பண்ணாத பாருங்க, ஓகேவா?
ஆமாம், ஒரு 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 சமையலும் வேற லெவலு.
அதுக்கு முன்னாடி தூக்கம் வந்துச்சு, கோட்டை விடுறாங்க. இருந்தாலும் அவங்க தான் சமைப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து முருங்கைக்காய் வாங்கி வந்து வச்சிருக்காங்க. முருங்கைக்காவும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் இருக்கு. இதுல என்ன சமைக்கிறாங்க நீங்களே பாருங்க.
வேலையா இருப்பா. ஆ,
பருப்பு நானா சாம்பார்.
என்னப்பா ஃபஸ்ட்லேயே பருப்பு சாம்பார்.
ஆமா
ஓ, வெஜ்ஜின்னவனே சாம்பாரில் ஆரம்பிக்கிற ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
ஆமா, ஃபர்ஸ்ட் பருப்பு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சாதம் வச்சிடலாம். சாதம் வச்சுட்டு நெக்ஸ்ட் என்னென்ன செய்யலாம் நீங்களே பாருங்க. இது பாருப்பா, பாயாசம் செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
பாயாசமாம்மா.
ஆமா, இன்னைக்கு தடல் புடலான விருந்து.
ஓ சூப்பரு.
காத திருப்பங்கள் ஸ்ரீவாணி சமை. ஏரோப்ளேன் போதா? ஏரோப்ளேன் போதா? எப்படிமா போகுது ஏரோப்ளேனு? அப்படி போதா? எங்க போகுது காணோம்? அது அது, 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 அது.
அது போது பாரு நானா.
இவ்வளவு கிட்ட போகுது வருமோ? ஐயோ
பா, ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் அரைக்கணுமா லலிதா? முருங்கைக்காரை.
குடு. வெங்காயம் அறுத்துட்டு அறக்குறேன் முருங்கைக்காய்.
என்ன லலிதா, பொங்கல் தான் பொங்குன்னு பார்த்தா பருப்பும் பொங்குது.
என்ன நானா? நீ ஸ்ரீவாணி, நீங்க ஸ்ரீவாணி சமையல் தானே இப்ப பாக்குறீங்க. நாங்க செய்யற சமையல் பாக்கலல்ல, அதனால உங்களுக்கு தெரியாது.
ஆமா. ம். அப்படியா?
எல்லாமே பொங்கும். அவ ஸ்ரீவாணி பாப்பா சொல்றா பாருங்க.
லலிதா, பேசாம வீட்டு சமையல்லாம் இப்படியே பண்ணிடு லலிதா.
ம். எப்படியப்பா
இந்த அடுப்புலயே செஞ்சிரு லலிதா, சீக்கிரமா வெந்துடுது எல்லாமே.
செஞ்சிட்டா போச்சு.
ஏய், கரண்டி நல்லா இருக்குதே, இது கிச்சிக்குது.
கரண்டில கறி துணி.
என்ன லலிதா மந்திரம்லாம் சொல்ற அடுப்புக்கு சுத்தி?
மந்திரம் இல்ல, தண்ணி ஊத்திக்கிட்டு இப்படி சுத்தி எத்தனை
ஆ. ஐயய்யோ! நீ அது பண்றத பார்த்தா மந்திரம் சொல்ற மாதிரியே இருக்குதே. என்ன லலிதா பண்ற?
பருப்பு கடையிறேன்.
பருப்பு கடையறியா?
ஆமா,
என்னண்ணா நான் நேத்து தண்ணியா? ஆ, நீ குடி. ஆ, நான் குடிக்கிறேன்.
ஸ்ரீவாணி கடைய மாட்டாள்ல, அதனால ஸ்ரீவாணிக்கு பதிலா நான் கடையிறேன்.
ஆமா. சூப்பரா இருக்குதே கடையிறது.
டேஸ்டாவும் இருக்கும். இதோ
ஐயோ ஐயோ.
ம்.
நைஸா ஆயிடுச்சு பாருங்கண்ணா.
ஸ்டைலா பாருங்க ஸ்ரீவாணிக்கு. ஃபுல்லாவே அதில் எடுத்து போட்டுட்டு இருந்தோம்.
ஆமாப்பா, ஃபுல்லா இதுல கடைஞ்சிட்டு அதுல எடுத்து போட்டுடணும். அழகான மகள் வந்தாள், அம்பானி நானாகிறேன், இவன் என் தங்கம் என் பட்டு. அம்மாக்கு ஒரு முத்தா.
ஐயோ. ஏ லலிதா, எல்லாம் ஓகே, அதுனா வெள்ளையா இருக்குது.
என்னப்பா இதா?
ஆ.
உளுத்த வடை,
என்ன வடை?
உளுத்த பருப்பு வடை.
உளுந்தம்பருப்பு.
உளுந்த பருப்பு சொல்ல தெரியலன்னா விட்டு கலாய்க்க கூடாது.
ஆ.
உளுத்தம் பருப்பு வடைப்பா.
உளுத்தா இல்லடி, உளுந்த.
உளுந்த பருப்பு, உளுத்தம் பருப்பு வடை.
உளுத்த இல்ல.
இல்ல நான் சொல்ல முடியாது போ. இல்ல வெயில்ல என்னத்துக்கு இங்க பாருங்க, வெயில் எப்படி பட்டைய உரிச்சின்னு இருக்கு பாருங்க. இந்த வெயில்ல எதுக்கு வந்து இப்படி உக்காந்துன்னு இருக்கணும்?
ஸ்ரீவாணி சமையல்ல நான் இல்லாம இருந்தா எப்படி? அதுவும் ஸ்ரீவாணி
அது ரிவ்யூ கொடுக்க கூட வந்துடலாமே. அப்படிலாம் இல்ல, பொண்டாட்டிய விட்டு ஒரு நிமிஷம் கூட தனியா இருக்க முடியாது.
ஐயோ.
சரி இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி சொல்லி இல்லையா? இல்லையா?
ஸ்ரீவாணி இல்லையா நானா?
அம்மா பிடிக்கலையா உனக்கு? இங்க பாரேன் நானா, இங்க அப்பா பாரு, அங்க பாரு, அப்பா பாரு.
நானா இங்க வா, இங்க பாரு, அப்பா பாரு.
வெயில்ல இங்க பாருங்க, கொம்பு வச்சு பெட்ஷீட் போட்டு வச்சுங்க. எதுக்கு இவ்வளவு கஷ்டம்?
அந்த வெயில், அந்த கொம்பு வேற கரெக்டா, அது வேற முட்டு கொடுக்கல கரெக்டா இருக்கு. அது இது பாரு, இப்படி பண்ண பண்ண வைக்கல.
ஏய் சாயக்கூடாது.
நானா இங்க வா, அப்பா கிட்ட வா. நானா இங்க வா, அப்பாக்கு வா, முத்தா கொடு வா, அப்பா கிட்ட முத்தா கொடு.
இங்க பாருங்க, சாப்பாடு வேற வெந்துட்டு இருக்குங்க அப்படியே. இங்க இங்க சாப்பாடு வெந்துட்டு இருக்கு.
மா
இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் அறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மாவுங்க, இது வந்து உளுத்தம்பருப்பு மாவு, கத்திரிக்காய் அறுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் தான் சாம்பார். மாங்காய் இல்லைங்க, வெறும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் இது போட்டு தான் சாம்பார். இன்னும் 2-3 டிஷ் இருக்குது, அது செய்கிறப்ப பாருங்கள். சாப்பாடு பொங்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே.
இன்பம் கொண்டம் போ எனக்கு தெரியல என்னை கண்டு.
மென்டல்.
சரி, சாப்பாடு வந்துருச்சுப்பா.
சாப்பாடு வந்துச்சா? அவ்வளோதான்.
வடிக்க வேண்டியதான்.
இன்னைக்கு தடல் புடலான சமையலாமே.
ஆமா, என்னப்பா?
ஏ லலிதா, என்னடி டெக்கரேஷன்லாம் பண்ணுகிற?
இல்லப்பா, அது குண்டா வந்து கேட்டிருந்தேன் நான். நம்ம இந்த சாமான்லாம் வாங்கணும்ல, அவங்க கிட்ட வந்து கேட்டிருந்தாங்கன்னா நாங்க இன்னும் வந்து செய்யலம்மா, நான் செஞ்சுட்டு வந்து ஃபோன் பண்றேன், நீ வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா சரி.
அதனால சரி சாப்பாடு வடிக்கிறதுக்கு சாமான் பத்தல, அதான் ஒரு கொம்பு வச்சு.
ஆ அங்கே பாருங்களேன், என்னென்ன டெக்கரேஷன் பாருங்களேன். கொம்பு கீழே, அப்புறம் வந்து முட்டு கொடுக்கறதுக்கு என்னென்னவோ வச்சுக்கிறா.
இல்லப்பா கொம்பு அதுக்கு மேல இது ஒண்ணு வச்சிருக்கோம்ப்பா தட்டுல. இந்த பால் தான் ஊத்துவாங்க பாயாசத்துக்கு.
ஓ, பால் பாயாசமா?
ம், பொங்குது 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 பொங்குது. நானா பொங்குது, நானா பொங்குது, நானா பொங்குது.
நானா பொங்குதா? ஓடியா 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 ஓடியா. நானா பால் பொங்குது, ஓடியா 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 ஓடியா.
பாயாசத்துக்கு பால் பொங்கிடுச்சு, சேமியா போட்டுக்கலாம். அந்த கை அந்த கை அந்த கை, சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
ஆ சேமியா போட்டுக்கலாம். ஆ போடு போடு நானா.
கட்டு கட்டு கட்டு
ஆ போடு நானா, போடு நானா, போடு நானா. சூப்பர்.
தக்கி. போட்டுடலாம் கூட, அம்மா போட்டுடலாம் கொடு. ம் ம் சரிம்மா சரிம்மா. நீதாம்மா நீதாம்மா, இதுக்கப்புறம் உன் சமையல் தான். ஸ்ரீவாணி சமையல்.
அவ்வளோதானாப்பா?
அவ்வளோதான்பா. இப்போ இது கொஞ்சம் வேகணும். வெந்த உடனே நம்ம சக்கரை போட்டு இறக்கிட்டு சாம்பார் தாளிச்சிடலாம்.
Okay super.
ம், இன்னும் வடை சுடணும், அதுக்கப்புறம் அப்பளம் சுடணும், மோர் மிளகா வறுக்கணும், எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு அப்படியே நீ வயிறு எரிய போற நாங்க சாப்பிட்ற சாப்பாட்டை பார்த்து.
வயிறு எரிய போறேனா?
ஆமா,
நான் ஏன்டி வயிறு எரிய போறேன்?
இப்பயே எனக்கு ஊற்றி ஒரு வாயின்னு சொல்ல போற. ரெடி பாயாசம்
ஸ்ரீவாணிமா, பாயாசம் ரெடியா?
இறக்கிடலாம்.
இல்லையா?
என்ன லலிதா, அதான் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுல்ல, திரும்பி ஏன் பண்ணுகிற?
பொங்கினே இருக்குதுப்பா, சட்டி கீழே சூடு இல்ல. இங்க வேற அப்படியே பொங்கினே இருக்கு பாரு. இது தெரியுதா?
ஆ, ஆ, ஆ.
இது இங்க பாருங்க, பொங்கிக்கினே இருக்கு அது பாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் வச்சாச்சு, பாயாசமும் ரெடி.
அவ பேசணும் மாமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. சாம்பாருக்கு வந்து சட்டி நல்லா காஞ்சிடுச்சு, இதுல எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. ஆ சரி, ஆமாப்பா.
இப்ப சாம்பாரா நானா?
ஆ, என்ன போடுற? அங்க பார்த்து சொல்லு.
கடுகு கடுகு சொல்லு.
என்ன போடுறேன் நானா?
கடுகு.
ஐயையோ.
போட்டுடலாமா? ஆ. போட்டுடலாமா பூண்டு? ஆ, பூண்டு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் வெங்காயம் கருவேப்பிலை போட்டுடலாம். இது பேர் என்ன?
நீ
போட்டுடலாமா? ஆ.
என்ன பாஷை அது பாஷை. மேல விழுந்துரும். வெங்காயம்.
ஆ, வெங்காயம் போடுறீங்களா?
சூப்பர் பாஷை இது. கத்துங்க. ஆ, வெங்காயம் போட்டீங்களா? ஆ சரி. ஆ ஆ, சாப்பிடலாம். ஆ.
நான் அதனால நான் போட்டுடுறேன்.
இதோ பாருங்க.
தக்காளி போட்டுட்டா? ஆ போட்டுருவான் பாரு, அவளே சொல்லிட்டேன்.
ஏய் ஏய் ஃப்ராடு, என்ன பண்ற? என்ன பண்ற?
உள்ள இருக்கிறான்ல.
இங்க பாருங்க. ஆ, தெரியாம அந்த புளி, இது ரெண்டாவது வாட்டிங்க. இது புளி மிளகாத்தூள், இதை பாருங்க மிளகாத்தூள். பயந்துட்டா.
ம் ம்.
அதோட டேஸ்டே டேஸ்ட்டு தாங்க, சூப்பராக இருக்கும்.
அதோட நானா இப்ப நம்ம ஊர்ல புளிய மரம் இருக்குல்ல, அதெல்லாம் பிஞ்சு புளியங்காய் வந்துட்டு இருக்கும்.
ம். ஆமாம். ம்.
அதை எடுத்துட்டு வந்து பச்சை மிளகா உப்பெல்லாம் வச்சு நசுக்கி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஆமாம். அதுவும் அந்த புளியங்காய் இலை இலை துளுப்பு அதை எடுத்து மிளகாத்தூள் உப்பு அதெல்லாம் போட்டு அதுவும் சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டு.
ஆமா. ம் ம், ம்.
அது இல்லாமல் இன்னும் செம்ம டேஸ்ட்டு எது தெரியுமா? கொய்யாக்காய் இலை, புளி, உப்பு. ஓகே போடு நானா.
என்னது இது பேர் என்னது?
கையப்பத்த.
இப்போ கத்திரிக்காய் ஒரு 5 நிமிஷம் ஆனோடனே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
ம். லலிதா, சட்டி பத்தல லலிதா.
என்ன இல்லப்பா, கரெக்டா இருக்கும்பா.
அப்படியா?
ஆமா, நம்ம குழம்பு சேர்த்து வேகட்டும்.
இன்னும் தண்ணி வேற ஊற்றணுமே, தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்குமா?
தண்ணி கொதிக்கணும், தண்ணி சுண்டணும், அப்புறம் பருப்பாயிடும் அது.
ஓ சரிப்பா சரிப்பா.
இது கூட வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான்.
நல்லா கொஞ்சம் வெந்த உடனே நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ, கறி குழம்பே சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ பருப்பு சாரா?
நைனா எவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியுமா நைனா இப்போ அந்த குழம்பு.
ஆ.
ஆ நைனா, நான் நைனான்னு கூப்பிட்றேனா?
நானாவான்.
லலிதா, நீ இந்த மாதிரி செய்யேன் லலிதா.
ம், எந்த மாதிரிப்பா?
இது மாதிரி
இது மாதிரி.
இந்த மாதிரியா செஞ்சுட்டா போச்சு.
சாம்பார் ஏன் இந்த மாதிரி வைக்க மாட்டேன்ற?
எந்த மாதிரி?
இதோ இந்த மாதிரி இப்போ நீ செய்கிறியா அது மாதிரி?
சரி வச்சிடுறேன்.
ஆ.
இது வந்து புளி தண்ணி நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஊத்தலாம். ஆனா இதுலயே ஊத்திக்கிறேன் நான்.
ஆ சரிப்பா, ஊற்றுப்பா ஊற்றுப்பா. ஆ.
இதுலயே வந்து நான் புளி தண்ணி ஊத்திடுறேன் நானா.
ஓகே, அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு.
ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுதுன்னா ஸ்ரீவாணி சமையல் ரெடி.
ரெடி.
சாம்பார் ரெடிங்க.
ஸ்ரீவாணி சாம்பார் ரெடி. லலிதா, இந்த சாம்பார் பார் லலிதா, கொச்சின்னு இருக்குது.
ஆ ஆமாப்பா, நான் தான் சொல்றேனே, சட்டியில இறக்குனாலே அப்படிதான். பாயாசம் கூட அப்படிதான் கொதிச்சுட்டு இருந்தது.
என்னப்பா இப்போ என்னப்பா செய்கிற?
முருங்கைக்காய் நானா, முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல். ஆ சரிங்க. ஆ போதுமாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. ம் சரிங்க.
ம்.
இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஆ சரிங்க.
ஆ போடுங்க போடுங்க, கருவேப்பிலை போடுங்க.
ஆ சரிங்க, போட்டங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போட்டுக்கலாங்க. அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாங்க. நானா நான் யாருன்னா அக்கான்னு சொல்றேன்னா இவளும் அக்கான்றா, அத்தைன்றனா இவளும் அக்கான்றா அத்தைன்றா.
ஆ. ஆ. இவ்வளோ அத்தாண்டா. ஐயய்யோ.
எல்லாரும் என் வயசுல இருக்கிறவங்க கூட என்னை அக்கான்றாங்களா, இவளும் அக்கான்றா. ஆ அக்கா வாங்க வாங்க.
அக்கா வாங்க. தக்காளி. ஆ போடுங்க. ஐ அழகா போடுறாடி அந்த சின்ன பிஞ்சு கையில. அடடடடடடா. ஆ போடுங்க போடுங்க. அப்பா கத்திரிக்காவும் போட்டாச்சு, மிளகாத்தூளும் போட்டாச்சா?
ஆமாப்பா, தண்ணி ஊற்ற வேண்டியதான், காய் வேகணும்ல.
ம்.
இது கொஞ்சம் வந்து புளி ஊற்றினா கார குழம்பு.
ஆமா, ரெடி ஆயிடுச்சு நானா. முருங்கைக்காய் கூட முருங்கைக்காய் கத்திரிக்காய் அப்படியே வந்து நம்ம இதில் மாற்றிக்க வேண்டியதான் எடுத்து.
செம்மையா ரெடி ஆயிடுச்சு லலிதா. ம், சூப்பர். உண்மையிலே லலிதா சூப்பரா இருக்குது லலிதா அந்த ஃப்ளேவர் பார்க்கும்போது.
ஆ, அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு கொடுக்கட்டா?
ம் ம்.
தரேன். இப்போ இன்னும் சாப்பிடக்கூடாது
என்னது நானா சாப்பிடக்கூடாதா? ஏன் நீ தான் சாப்பிடணுமா? நான் சாப்பிடக்கூடாதா? அப்பா சாப்பிடக்கூடாதா? நீ தான் சாப்பிடணுமா? ஒன்னே ஒன்று கொடு நானா அப்பாவுக்கு.
நானா. இப்போ இன்னும் வடை சுடணும், அப்பளம் சுடணும், மோர் மிளகா சுடணும், அவ்வளோதான்.
ஆ,
மோர் மிளகா பொரிக்கணும், அவ்வளோதான்.
அவள்தான். மூணு ஐட்டம் ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆமாம், 3 இல்லை 4.
என்னதுப்பா?
சாப்பாடு, சாம்பார், பாயாசம் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
ஓ ஓகே, சாப்பிடும்போது வச்சுக்கலான்ட்டு.
நல்லாயிருக்கும் அது சாப்பிடும்போது. இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு.
ஓ சூப்பரு. ஐயோ லலிதா பொறுமையா மேலுக்கு வருது லலிதா.
ஆ ஆமாம், ரொம்ப பொறுமையானது இது.
கரெக்டான லெவலு அனல் இல்லைன்னா கரையன் ஆயிட்டு இருக்கும்.
ஆ, அப்படிதான் உழம் பாப்பா. நான் என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
என்னவா
கீழே விழுந்துருச்சான்.
தரமாட்டியா? நான் அந்த அப்பளம் எடுத்துக்கிட்டா? அதை எடுத்துக்கிட்டா? ஏய் பாத்துரு, ஏய் லலிதா பாத்து லலிதா, கை பத்திக்கிச்சா என்ன?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சின்ன கடாய் எது ஊதிச்சு?
நான் லலிதா கொப்பளம் வந்துச்சா?
எங்க? இங்கயா? நான்
ஆஹா,
திடீர்னு போடும்போது அப்படியே அலர்ட்டா அப்படியே.
இரு இரு, பால் எத்தனை வரட்டா?
வாணா வாணா விடுமா, வாணா விடுமா,
ஏய் நீ பொறுமையா போடுப்பா, அர்ஜென்ட் படாதப்பா. டக்குன்னு இப்படி நீ எடுத்துட்டு இருக்கணும் கையை. நீ அங்கேயே வச்சதுனால இதுவாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்னம்மா தயிர்
முறுக்கினுக்கிறாரு.
முறிக்கணுங்கிற?
ஆ, கொஞ்ச நேரம் அந்த எரிச்சல் போயிடும்.
நீ அப்படியே கையில் வச்சுக்கல லலிதா, கொஞ்ச நேரம் எரிச்சல் போயிடும்.
ஆ ஆ நான் வரட்டா?
வாணா வாணா விடுமா.
அப்பளம் மலை
அப்பளம்
அது எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுல்ல, தெரிக்குது அப்படியே.
செம்மையா காஞ்சிச்சு எண்ணெய். சரி நானா, எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு, இன்னும் அனல் வைக்கல. இப்போ வடை தான் போட போறேன்.
ம் சரிப்பா போடுப்பா. ஏ ஓட்டை வர சின்ன வடைக்கு ஓட்டையா
ஆமா,
வருமா? ஒட்டிக்குமா?
பாக்குறேன் இது.
Lalitha, என்னடி இப்படி ஒரு 10 நிமிஷத்துல பார்த்தா கேசரியே செஞ்சுட்டு இருக்கிற?
என்ன நானா? ஸ்ரீவாணி இதோ போயிட்டு வரேன்னு சொன்னாப்பா, அதுக்குள்ள கேசரி செஞ்சிடலான்ட்டு கேசரி செஞ்சேன்.
ஆ.
இது என்ன டிஃப்ரெண்ட்னு பாத்தீங்கன்னா, பாப்பா பர்த்டே நம்ம பாய் செஞ்சாங்க பாத்தீங்களா வந்து, அந்த அண்ணன் செஞ்சாருல, அந்த அண்ணன் மெத்தட்ல செஞ்சுக்கிறேன்.
ஆமா. ஓ சூப்பரு. செஞ்சிட்டியா? அவ்வளோதானா?
அவ்வளவுதான் செஞ்சாச்சு. இதோ எடுத்து இதுல மாத்த வேண்டியதான் இப்ப. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்ரீவாணி பாப்பா சமையல் வந்து எல்லாம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளும் செய்யறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஹாப்பி. அது மட்டும் இல்ல, அது செஞ்சு குட்டி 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 அண்ணா குட்டி குட்டியா குட்டி குட்டி பாத்திரத்துல செஞ்சு வச்சிருந்தாலும் இன்னும் ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் காட்டுறேன் என்னென்ன சமைச்சிருக்கேன், என்னென்ன எடுத்து வைக்கிறதுன்னு பாருங்க. என்னைக்கா இல்லாத வந்து ஸ்ரீவாணி பாப்பா சமையல் வந்து வெறும் நான்
ஏய் உண்மையிலே வந்து இவ்வளோ ஐட்டம் வந்து செஞ்சது இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை நம்ம வீட்லயே.
அதாவது வெஜ்ஜு எல்லாமே வெஜ்ஜு, நான்வெஜ் இல்லாத வெஜ்ஜுலயே செஞ்சிருக்கோம். எனக்கே வந்து நானா இதெல்லாம் செஞ்சேன்னு ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கோசரம் எனக்கு எல்லாம் அவங்க அப்பா கூப்பிட்டா, அப்பா குண்டான எடுத்துட்டு வந்து அந்த சட்டியை எடுத்துட்டு வந்து அப்பா துது அப்பா துதுனா சரி என்ன பாப்பா லலிதா என்ன லலிதா பாப்பா அப்பா பாப்பா சமையல் செய்ய சொல்றா போலது பாருங்க. அப்புறம் சரி சமையல் செய்ய சொல்றால, சரி நான் செஞ்சிடலாம் அப்படின்னா சரி நீங்களும் பாருங்க வாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பாருங்க பாருங்க,
சாம்பார்.
வடை, பாயாசம், அப்பளம், இது கேசரி. இது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு, வெள்ளை சாதம், அதுக்கப்புறம் மோர் மிளகா, இது மோர் மிளகா, தயிர்.
அவ கஷ்டப்படுறதுக்கு பலன் கிடைக்கணுமா?
நான் லலிதா, முடிஞ்சிச்சா சமையல்?
என்ன நானா? முடிஞ்சிச்சு நானா. நம்ம வீட்டுல வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன்.
சூப்பரு.
அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சிருக்கேன். மெது வடை பாருங்க, எவ்வளவு பெரிய மெது வடை பாருங்க, மெது வடை சுட்டிருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வந்து கூட்டு பண்ணியிருக்கோம், அதை பொரியல் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பாயாசம், அப்புறம் மோர் மிளகா, கேசரி, தயிர், உப்பு.
ஆமா, மோர் மிளகா, கேசரி, உப்பு.
இத பாக்குறப்ப கல்யாண வீட்டு சாப்பாடு மாரி இருக்குது. இன்னைக்கு நம்ம ஸ்ரீவாணி லட்டு குக்கிங் சேனல்ல இதுதான்.
நேத்துக்கு ஸ்ரீவாணி அழுதுரா?
அவ வந்து சீக்கிரமா ரிவ்யூ கொடுக்கணுமா, அதனால அழுதுன்னு இருக்காங்க.
ஆமாவா? நானா நானா எதுக்குடி தங்க அழுகுற? யாரு ஆயாவா?
ஐயோ ஆயா திட்டுறாங்களாம்.
ஆயா அடிச்சிடலாம் நானுமா, கம்முருமா, குழந்தைய இது பண்ணாதம்மா. நான் நம்ம ஆயாவை திட்டலாம் சரியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சமையல் ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டுல. ஸ்ரீவாணி பாப்பா சமையல். சரி வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு லைக் போடு.
ஃபர்ஸ்ட் வந்து கேசரி ட்ரை பண்ணிட்டாப்பா.
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
சூப்பரா இருக்குப்பா. இனிப்பு கம்மியா இருந்தாலும் சூப்பரா இருக்கு.
பாயாசம்
இதோ பாயாசம் இருங்க.
ஸ்ரீவாணிக்கு ஃபர்ஸ்ட். ஸ்ரீவாணிக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட சொல்லு.
இந்தா நானா.
நீ சும்மா வாயிலையே. ஏய், நல்லா இருக்கா?
அவ இனிப்பே சாப்பிட மாட்டா ஸ்ரீவாணி பாப்பா. நான் டேஸ்ட் பண்ணிட்டா.
சாப்பிடுண்ணா சாப்பிடுண்ணா.
ஸ்ரீவாணி பாப்பா இனிப்பே சாப்பிட மாட்டா நானா. இந்தா.
ஆனா நல்லா இருக்கா? பாருடா, உண்மையிலே சூப்பரா இருக்குதுங்க.
நான் செஞ்ச பாயாசம் சாப்பிட்றா. ஐயோ
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா நானா? நல்லா இருக்கா? ஓகே,
சரி, ஃபர்ஸ்ட் ஸ்ரீவாணி பாப்பா டேஸ்ட் பார்க்கட்டும்பா. இந்த நானா ஃபர்ஸ்ட் நீ டேஸ்ட் பாரு, எப்படி இருக்கு சொல்லு. சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? வடை சாப்பிடு.
இந்த கையில அப்பளம், இந்த கையில அப்பளம். இப்போ சொல்லுங்க அம்மா, டேஸ்ட் பார்க்கட்டா? அதோ பாக்குறேன்.
உண்மையிலே நல்லா இருக்கும் லலிதா.
நீ ரொம்ப மிஸ் பண்ற இப்போ.
ஆமாடி, ஏன்னா அந்த இது சாம்பார் சூப்பரா இருக்கும். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா.
மோர் மிளகாவா?
செம்ம
உண்மையிலே நாங்க செஞ்சதுல இதாங்க பெஸ்ட்டு.
செம்ம விருந்துப்பா.
செம்ம விருந்தா? ம்,
அதான் இந்த சாப்பாடு கூட இந்த முருங்கைக்காய் கடிக்கிறப்ப அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
வடை எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்கா நானா வடை?
சூப்பரா இருக்குப்பா.
சூப்பரா இருக்கா?
நம்ம வீட்டுக்குன்னு செஞ்சா கூட இப்படி இருக்காது.
ஓ, தயிர். எல்லாத்தையும் வச்சு தயிரும் சாம்பாரும் பிசைஞ்சு சாப்பிடு லலிதா, அது ஒரு டேஸ்ட்டு டேஸ்ட் லலிதா. ரெடி நீ. நல்லா இருக்கா? வடை, ஐயோ மோர் மிளகா.
ஏய், அந்த பொரியல் சூப்பரா இருக்கு லலிதா, உண்மையிலே நான் ஒன்று சாப்பிட்டேன்.
நம்ம அம்மா கையில முருங்கைக்காய் போட்டாங்களா, அதனால டேஸ்டே வேற லெவலு. அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஆசை, குழந்தைங்க ஆசை தான் நம்ம ஆசை. அந்த மாதிரி வந்து அவங்க அப்பாவால பெரிய அளவுல செய்ய முடியலன்னா கூட சின்ன அளவுலயாச்சும் அவங்க ஸ்ரீவாணி பாப்பா ஆசையை நிறைவேற்றுறதுக்காச்சும் வெளியே வா சமைக்கணும்ன்ட்டு இட்டு வந்து 12 மணிக்கு உட்கார வச்சாரு.
<laughs>
வீடியோ பாத்தீங்கன்னா 6 மணிக்கு முடிக்கிறோம். ரொம்ப ஹாப்பி. குழந்தைங்க சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். அதை விட அவங்க எவ்வளவு ஹாப்பியா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களோ நம்ம சந்தோஷம்.
ஆமா. அதேதான், குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம்.
அதை விட வேற எந்த சந்தோஷம் இல்ல.
அது ஆனா வந்து நான் எத்தனை மணிக்கு உக்காந்தேன்? 12 மணிக்கு உக்காந்தேங்க நானு.
இதுல என்ன ஒரு கஷ்டம்னா மாமா வந்து அந்த சேர்ல அப்படியே உக்காந்துட்டு இருக்குதுதான் கஷ்டம். ஏன்னா வீடியோ அவங்க தான் எடுக்கிறாங்களா, அதனால அது ஒண்டிதான் ஒரு கஷ்டம். ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஜாலி. ஸ்ரீவாணி குக்கிங்லயே செஞ்சதுலயே இந்த குக்கிங் தான் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு.
சரிங்க, இது வந்து பிளான் பண்ணி பண்ணது இல்ல,
மன திருப்தியா இருக்கு. இது வந்து எனக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஜஸ்ட் செய்யலாம், சாம்பார் செய்யலாம்னு, அப்புறம் பொரியல் செய்யலாம்னு, அப்புறம் ஒரு பாயாசம் வச்சிடலாமா, அப்புறம் கேசரி செஞ்சிடலாமா, அந்த மாதிரி போயிடுச்சு.
<laughs>
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ ஓட ஓட ஓட,
<laughs> என்னடா என் காட்டு.
இவரு சங்கு சக்கரை சுத்துவாரு, சக்கரை சுத்துவாரு, அந்த மாதிரி. பெருமாள் சக்கரை சுத்திட்டு இருப்பாரு, அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா உள்ளத்துக்கும் மிக்க நன்றி. Okay, bye.